Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க குடமிளகா சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தியில் நடுவில் ரோல் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம், இல்லை பிரியாணிக்கு சைடிஷாகவும் ஒயிட் ரைஸுக்கு சைடிஷாகவும் சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே நம்ம வந்து தோசை இட்லிக்கு சைடிஷாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகா சேர்க்குறதுனால சிக்கன் வேறு லெவலுக்கு இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். ரொம்பவே டேஸ்ட்டு வந்து நம்ம எப்போதும் சாப்பிட்ற சிக்கன் கிரேவியை விட இது ரொம்பவே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எலும்போடு தான் எடுத்திருக்கேன். இதில் முதல்ல சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இது மல்லித்தூள். மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள். கல்லுப்பு தேவையான அளவு, அந்த முக்கால் கிலோவுக்கு எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, கரிக்க ஆரம்பிச்சிடும். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இது மூணு தான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் வந்து கரெக்டான லெவலில் போட்டிங்கன்னா நீங்கள் சிக்கன் சிக்கன் கிரேவி செய்கிறப்போ நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அள அளவு எல்லாம் வந்து கரெக்டாக சொல்கிறேன். சமைக்க தெரிகிறவங்க தான் பார்ப்பாங்கன்னு இல்லை, சமைக்க தெரியாதவங்களும் கூட நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களுக்கெல்லாம் புரிகிற வகையில் இருக்கணும்னு தான் நான் வந்து இந்த மாதிரி விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வைக்கணும். ஒரு ஒன் ஹவர் ஊற வைக்கணும். அதுக்கு கொஞ்சமாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நான் சேர்க்குறேன். கொஞ்சம் அரைக்க லேட் ஆகிடுச்சு, அதனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக லாஸ்ட்டில் சேர்க்குறேன். இல்லைனா ஃபஸ்ட்டே போட்டு பிசைஞ்சிக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. அப்போக்கப்போ உடனே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு சேருங்க. சிக்கனு மட்டனு எல்லாமே நல்லாயிருக்கும். அரைச்சி ஸ்டோர் பண்ணாதீங்க. இப்போ இந்த மாதிரி அமுக்கி மூடி வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர்லேருந்து one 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 and half hour மணி நேரம் நல்லா ஊறினா நல்லாயிருக்கும் சிக்கனு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, சோம்பு ரெண்டு ஸ்பூ ரெண்டு டீஸ்பூன், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை. கருவேப்பிள்ளையை ஃபஸ்ட்டே இந்த மாதிரி இந்த கறி குழம்பு, கறி கிரேவி இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறப்போ நல்லா ஃபஸ்ட்டே போட்டு பொரிச்சு விட்ருங்க. அந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை. இதுக்கு வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த கிரேவிக்கு ரொம்ப நிறையா போடணும். அதனால் ஒரு மூ உள்ளங்கை அளவு நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு கறி ஊற வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக போட்டுங்க, திட்டமாக போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா சுருளை வதங்கிட்டால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும்.
நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம கருவேப்பிலை முதல்ல போட்டு பொரிச்சதுனால எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இதுக்கு ரெண்டு பெரிய தக்காளியாக நல்லா நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் போட்டுக்கலாம். நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே நம்ம கறியில் ஊற வச்சுருக்கோம், அதுவே போதும். ரொம்ப போட்டாலும் நமக்கு வந்து அந்த ஒரு நெஞ்சு கரிப்பு இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு அதிகமாக ஓவராக டம்ப் பண்ண மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம வந்து அளவோடு சேர்க்குறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையா மசாலாலாம் நான் சேர்க்க மாட்டேன். சேர்ப்பேன், சேர்த்தும் செய்வேன், அந்த மாதிரி செய்வேன். அதெல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டயத்தில் தான் செய்வேன். வீட்டில் நம்ம வந்து மட்டும் சாப்பிட்றோம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி எளிமையாக செய்கிறப்போ அந்த சா அந்த சமையல் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும்னு நான் நினப்பேன். அது நல்லாவே இருக்கும். சிம்பிளாக செய்கிற சமையல் தான் எப்போதுமே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கிடணும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. எப்போதுமே இந்த சிக்கன்லாம் நல்லா வதக்கி விட்டு நம்ம வந்து கிரேவியோ இல்லை குழம்போ செய்கிறப்போ நல்லா ருசியாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா அதில் உள்ள சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய்லாம் ஊற்றலாம், தண்ணி ஊற்றணும். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யலாம். இப்போ ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் ஊற்றிருக்கேன், அரைச்ச தேங்காய். ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம், வழுவழுன்னு இருக்கும். நம்ம வந்து எப்போதுமே கம்மியாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா அளவோடு சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். சிக்கனில் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். இந்த தேங்காவும் அதோட இந்த தேங்காய் பால், சில பேர் தேங்காய் பால் சேர்ப்பாங்க. நான் தேங்காய் கிரே தேங்காய் அரைச்சி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் நல்லா வேகணும்ல, அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். ஒரு ரெண்டு டம்ளர் வாக்கில், சின்ன டம்ளரில் ரெண்டு, அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பஞ்சு மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழினா வந்து கொஞ்சம் நேரம் நேரம் எடுக்கும். இது வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருந்துச்சு இந்த சிக்கன், அதனால நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருக்கேன். இல்லை பிஞ்சு கோழி கறியாக இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்ம அரியும் போதே தெரியும். அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருந்துச்சு, தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போது பாருங்கள், இந்த மாதிரி சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு சுண்டி வந்தால் தான் அந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இந்த திட்டத்திலே நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா தொட்டுட்டு சாப்பிட்ற அளவுக்கு இல்லாமல் நல்லா அதில் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன் சைடிஷ் மாதிரி. இதுக்கு குடமிளகாய் ஒரு ஒரு பெரிய குடமிளகாவை இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய சைஸாக பொடி பொடியாகவும் கட் பண்ணி சேர்க்கலாம், அது நல்லாவா இருக்கும். நான் வந்து எடுத்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால ஒரு குடமிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு லாஸ்ட்டாக சேருங்க. இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தி சேருங்க போதும். ரொம்ப க அப்படி க்ரன்ச்சியாக இருந்தால் தான் வந்து குடமிளகா நல்லா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அது ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து எடுத்து பாக்ஸில் வச்சிட்டோம்னா அப்படியே அதிலே பாதி வெந்து போயிடும். அதனால் வ இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்குனா போதும்.
இந்த குடமிளகா சேர்த்ததுக்கப்புறம் இதோட ஃப்ளேவரே சுத்தமாக மாறி போயிடும். அது நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது சொல்லுவீங்க நான் சொன்னது கரெக்டுன்னு. டேஸ்ட்டும் மாறி போயிடும். நம்ம சிக்கனில் எப்போதும் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு இருக்கவே இருக்காது. இது வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் இந்த குடமிளகா சிக்கன் கிரேவியை, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து ட்ரையாக எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ரோல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை தோசையில் ரோல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை அப்படியே நடுவில் வச்சுட்டு சாப்பிட்லாம், இட்லிக்குள்ளே முக்கி சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.